கூட கேள்வி கேட்கலாம். இப்ப பிரசாத் அண்ணன் பேசும்போது சொன்னாரு, நீ சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர், இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர், சட்டம் ரெண்டு நாக்கு இருக்குதா? சரி, எங்களுக்கு ரெண்டு நாக்கு இருக்குது, தருமபுரியில ஒண்ணு, இங்க வேணும்னு சொல்றோம், இங்க வேணாம்னு சொல்றோம். அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு மூளை இருக்கணும்ல. புரிஞ்சுக்கிற அளவுக்கு மூளை உங்களுக்கு இருக்கா? ஒரு தடவை இல்ல, 10 தடவை சொன்னோம். மேல்மா சிப்காட்டு போராட்டத்திலேயே மருத்துவர் சின்னையா அவர்கள் நின்னு மேடையில பேசினதை காது கொடுத்து கேளுங்க, தெளிவா சொல்லியிருக்கிறாரு. திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே இன்னொரு சிப்காட்டை நீங்க கொண்டு வாங்க, நாங்க வரவேற்கிறோம், எதிர்க்கல. விவசாயம் செஞ்சு முப்போகம் விளைவிக்கின்ற விவசாயிகளை வயிற்றுல அடிச்சு நீங்க சிப்காட்டு கொண்டாடாதீங்கன்னு தான் சொல்றோம். விளைவிக்கின்ற நிலத்தை, முப்போகம் விளைகின்ற நிலத்தை புடுங்கி நீங்க சிப்காட்டு கொண்டாடுறீங்கன்னு சொல்றோம். இங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, அவர் உட்காந்து பேட்டி கொடுக்கிறாரு, எப்படி இருந்தாலும் நாங்க சிப்காட்டை கொண்டாடுவோம். எப்படி கொண்டாடுவ? எப்படி கொண்டாடுவ? இன்னும் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கொன்னு குவிச்சுட்டு கொண்டாந்துருவீங்களா? சுட்டு கொன்னுட்டு கொண்டாடுவீங்களா? அங்க இருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரும் உயிரோடு இருக்கின்ற வரை அந்த இடத்துல உன்னால சிப்காட்டு கொண்டு வரவே முடியாது. அதுல அந்த மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நாங்க உறுதுணையா இருக்கிறோம். நாங்க மட்டும் இல்லை, எங்க மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, அனைத்து கட்சிகளும் உறுதுணையாக தான் இருக்கிறோம். பார்த்துருவோம் நீங்க எப்படிதான் கொண்டு வரீங்க.